வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. நகை திருட்டில் பெண்ணுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்பட்ட தீர்ப்பு. விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி எல்லைக்குட்பட்ட என்ஜிஜிஓ நகரில் வசிக்கும் அல்லிராணி என்பவரது வீட்டில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு குடிக்க தண்ணீர் கேட்பது போன்று வீட்டின் உள்ளே நுழைந்த பெண் ஒருவர் அந்த வீட்டின் மொட்டை மாடி படுக்கை அறையில் இருந்த பீரோவை உடைத்து இருபத்தி மூன்று சவரன் தங்க நகை மற்றும் அறுபத்தி இரண்டாயிரம் பணம் ஆகியவற்றை திருடிச் சென்றுள்ளார். இந்நிலையில் திருக்கோவிலூர் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட நபர் குறித்து தீவிரமாக விசாரித்த நிலையில் அந்த பெண் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரிய தள்ளப்பாடி கிராமத்தை சேர்ந்த மைதிலி என்பதும் இவர் மீது கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பல்வேறு திருட்டு வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மைதிலி மீது திருக்கோவிலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த திருட்டு வழக்கு திருக்கோவிலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பில் மைதிலிக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.